நேற்றைய தினம் ரஃபாவிலே கடுமையான பயங்கரமான அடிகளை வாங்கி குவித்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிடம் இருக்கக்கூடிய பயங்கரமான ஆயுதங்களில் மெர்காவா டேங்குகள்ல ஃபோர்த் ஜெனரேஷன் டேங்குகளை பொறுத்தவரையில அதை அழிக்க முடியாது என்று அவர்களே மார்தட்டி கொள்ளக்கூடிய மிக பிரம்மாண்டமான டேங்குகள்ல ஒன்றுதான் இந்த வகை டேங்குகள். இந்த டேங்கிலே பயணித்தவர்கள் மீது நேற்று ரஃபாவிலே நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஒரே நேரத்தில் எட்டு பேர் கொல்லப்பட்டு மீண்டும் அதற்கு பிறகு ஏழு பேர் கொல்லப்பட்டு மொத்தமாக பதினைந்து பேர் ஆன் the spot அதே இடத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த முதல் தடவையாக கொல்லப்பட்ட எட்டு பேருடைய புகைப்படங்களை கூட இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் தாக்குதலுக்கு உள்ளான டேங்க் இந்த வகையான டேங்க் தான். இதனுடைய வீடியோவை இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடே வெளியிட்டிருக்கிறார்கள். இதை நீங்க பார்க்கலாம். இது எவ்வளவு பயங்கரமான ஆயுதம் அவர்களுடைய, இதை அழிக்க முடியாது என்று அவர்களே நம்பிய நேரத்தில் தான் இதை நேற்று துவம்சம் செய்திருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த டேங்க் வகையை நீங்க பார்க்கலாம். இதுல எத்தனை பேர் உட்காரலாம் என்கிறத காட்டுறாங்க பாருங்க. இந்த இடத்துல இந்த பகுதிகளில் மட்டும் பன்னிரண்டு பேர் அமர முடியும். இதுல நீங்க பார்த்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பன்னிரெண்டு சீட்ஸ் இந்த ஏரியாவில் இருக்கும். இந்த டேங்குக்குள்ள பன்னெண்டு பேர் உட்கார முடியும். இங்க முன்னாடி ரெண்டு பேர் உட்கார முடியும், மூன்று பேர் உட்கார முடியும். மொத்தம் பதினைந்து பேர் உட்காரக்கூடிய அளவுக்குண்டான ஒரு பாரிய டேங்காக இருக்கிறது. இந்த டேங்க் என்பது இதை அவர்களிடம் இருக்கக்கூடிய கஸ்ஸாமிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களால் அழிக்க முடியாது என்று சொல்லப்பட்ட நிலையில் தான் அந்த டேங்குகளையே அழித்து நொறுக்கி இருக்கிறார்கள் கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள் என்பதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய ஆச்சரியமான செய்தியாகவே மாறி இருக்கிறது. குறிப்பாக இந்த டேங்க் மீதான தாக்குதல் என்பது சர்வதேச மட்டத்திலே இஸ்ரேலுடைய ஆயுதங்களுடைய லட்சணத்தை வெளியே காட்டி இருக்கிறது என்பதைத்தான் இங்கே நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது எப்படியான தாக்குதல்களை எல்லாம் அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்கிற காட்சிகளை எல்லாம் தத்ரூபமாக காட்டியிருப்பதை பார்க்க முடியும். அல் ஜசீராவும் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். எப்படி அந்த டேங்குகள் அழிக்கப்பட்டன என்கிற காட்சிகள் தான் இங்கே வரைபடம் மூலமாக காட்டப்பட்டிருக்கிறது. இந்த காட்சிகளை கஸ்ஸாம் பிரிகேடே வெளியிட்டிருக்கிறாங்க, அதை அல் ஜசீராவும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இதுல நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டா, ரஃபாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினைந்து பேர் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டது. அதிலும் குறிப்பாக இந்த வகையான டேங்குகளை அழித்தது. அதிலும் ரஃபாவுக்குள் வராதீர்கள் வராதீர்கள் என்று சொல்ல சொல்ல உள்ளே வந்து அடி வாங்கியது என்பது அவர்களுக்கு பாரிய பின்னடைவை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கும் இஸ்ரேல் முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகிறது. அதனுடைய வீடியோக்களை நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரம் இந்த ஒரே நேரத்தில் பதினைந்து பேர் கொல்லப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நாங்கள் யுத்தத்தை நிறுத்த மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார். ஏன்னா எங்க மேல அவங்க தொடர்ந்து தாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால நாங்க யுத்தத்தை நிறுத்த மாட்டோம். அவ்வளவு அப்பாவிகளை கொன்று குவிக்கிறார்கள். அதற்கு பதிலடியாக நெருப்பு பதிலடி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தாங்க முடியாமல் இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசுகிற நேரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த யுத்தத்தில் பெரும் இழப்புகள் எங்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும் இன் அனைத்து இலக்குகளும் அடையப்படும் வரைக்கும் போரை தொடருவோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். பெரிய இழப்புகள் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு இந்த யுத்தத்தில் என்பதை பகிரங்கமாக நெத்தன்யாகு ஒப்புக்கொண்டிருக்கிறார். எனவே அவர்கள் தோற்றுக்கொண்டு வருகிறார்கள் என்பதை இன்றைக்கு பல பேரும் சொல்லி வந்த நிலையில் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்றைக்கு பகிரங்கமாக இந்த கதையை சொல்லி இருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே நேரத்தில் நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய கைதிகள் இன்னும் கஸ்ஸாம் பிரிகேடு இடத்தில் ஹமாஸ் இடத்தில் இருக்கிற நிலையில் தான் தற்போது ரஃபாவிலே இந்த பயங்கரமான தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது இஸ்ரேலிய படைகள் மீது. குறிப்பாக இந்த தாக்குதல்களை தொடர்ந்து அங்கிருக்கக்கூடிய பல இஸ்ரேலிய படைகள் விட்ரோ ஆகி இருக்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. நாங்க விட்ரோ ஆகல, நாங்க ரஃபாவில் தான் இருக்கிறோம்னு அவங்க சொல்றாங்க, கிழக்கு ரஃபாவில் இருக்கிறோம்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு அல் ஜசீராவுடைய வீடியோவை நம்ம பார்க்க முடியும். அல் ஜசீரா படைகள் விட்ரோ ஆகிற காட்சிகளையும் எடுத்து காட்டி இருக்கிறார்கள். ஏன்னா அவ்வளவு அழுத்தங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது விழுகிற அடிகளை தொடர்ந்து. அதை தொடர்ந்து இன்றைய தினம் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஊடக பேச்சாளர் அபூ உபைதாவும் இது தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கிறார். அபூ உபைதா பேசுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ரஃபாவில் மேற்கொண்ட தாக்குதல் சிக்கலான தாக்குதல் தான், ஆனால் தரமான சம்பவம் என்பதை சொல்லி இருக்கிறார். ஒரே நேரத்தில் இப்படி ஒரு தாக்குதலை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லிட்டு எங்களுடைய எதிர்ப்பை எதிர்கொள்வதில் எதிரிகள் தோல்வி கண்டு வருகிறார்கள், எங்களிடமிருந்து இன்னும் நிறைய அடிகளை அவர்கள் வாங்குவதற்கு இருக்கிறது, நாங்கள் சோர்ந்து போகவில்லை, எங்களுக்கு கவலை இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது, ஆனால் சோர்ந்து போகவில்லை, நாங்கள் திரும்ப திரும்ப அவர்கள் மீது பாரிய தாக்குதல்களை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லுகிற அபூ உபைதா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத படைகள் பாலஸ்தீன பகுதிகளில் எந்த பகுதியில் இருந்தாலும் மரணத்தை கண்டு அவர்கள் பதுங்கி ஒளிந்து ஓட வேண்டுமே தவிர அவர்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறார். நீங்க காசாவுக்குள்ள எங்க இருந்தாலும் மரணம் மட்டும்தான் உங்களை துரத்தி கொண்டிருக்கும். அதை கண்டு நீங்கள் பயந்து நடுங்கிக் கொண்டே இருப்பீர்கள். எந்த பக்கத்தில் இருந்து எப்படி உங்களை தாக்குவோம் என்பதே உங்களுக்கு தெரியாது என்று இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு நாலு நாட்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அபூ உபைதா இப்படி ஒரு காட்டமான அறிக்கையை பேசினதே கிடையாது. அந்த அளவுக்கு என்ன சொல்றாருன்னா, மரணம் மட்டுமே உங்களை துரத்தி கொண்டிருக்கும் என்று சொல்லி மிக தெளிவான தாக்குதல் புள்ளி விவரங்களை அவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் என்ன சொல்றாருன்னா, அடையாளம் தெரியாத எண்ணிக்கையிலான அளவுக்கு இஸ்ரேலிய படையைச் சேர்ந்தவர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் அபூ உபைதா இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். ரஃபா பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து அங்கே கொல்லப்பட்டவர்களை மீட்டு கொண்டு போகிற அவங்களோட பாடியை உடனடியாக மீட்டு கொண்டு போகிற காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க. பல ஹெலிகாப்டர்கள் வந்து உடனடியாக அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய உடல்களை தூக்கி கொண்டு போனது. அதுக்கு காரணம் இருக்குது. என்னன்னு கேட்டா, கொல்லப்பட்டவர்களுடைய பாடியை கசாம் பிரிகேட் எடுத்துட்டாங்கன்னா சமாதான பேச்சுவார்த்தைகள்ல அது ஒரு அங்கமாக மாறிடும். இவனுடைய பாடியை எடுக்கிறதும் ஒரு கெட்ட விஷயமாக அவர்களுக்கு மாறிவிடும் என்கிற காரணத்தினால உடனடியாக அவர்களுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து அவர்களுடைய உடல்களை தூக்கி கொண்டு போகிற காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க. இங்க நீங்க பார்க்கலாம், அவங்களோட பாடிகளை எல்லாம் அந்த தள்ளு வண்டியில வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு தள்ளிக்கிட்டு வாரதும் வந்து ஏத்திக்கிட்டு போறதும் அவ்வளவு அடி நேற்று ரஃபாவில் விழுந்த காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க. அல் ஜசீரா இந்த காட்சிகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக என்ன நடக்கிறது என்பதை பாருங்கள். ஹெலிகாப்டர் வரும்போது அள்ளி கொண்டு போகிற காட்சிகளை நீங்க பாக்குறீங்க. இப்படி பலவிதமான தாக்குதல்கள் நேற்றைய தினம் தாராளமாக அங்கே நடத்தப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் இன்றைக்கு என்ன பண்றாருன்னு கேட்டா, அபூ உபைதா சுட்டிக்காட்டி சொல்றாரு, நாங்க எத்தனை பேரை கொண்டோம்ங்கிறத அடையாளம் காண முடியாத அளவுக்கு நேற்றைய தினம் கொன்று குவித்திருக்கிறோம் என்கிறார். அவ்வளவு அடி நேற்று ரஃபாவிலே அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அடியை தொடர்ந்துதான் நாங்க வந்து சமாதானத்துக்கு வரமாட்டோம், இனிமே சண்டை தான் அப்படின்னு சொல்லி அந்த லாலிபாப்பை எடுத்து முடிய குழந்தை கதருமில்ல, அது மாதிரி கேவலங்கட்டு போய் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்றைக்கு இப்படி சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடியும். இந்த தொடரிலே அவர்களுடைய மீட்பு படை வாகனம் ஒன்றும் மீண்டும் தாக்கி அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களை சேர்ந்த அத்தனை பேரும் நேற்றைய தினம் கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான சம்பவமும் நடைபெற்றிருக்கிறது. இதே நேரம் இஸ்ரேலுடைய தோல்வி நேற்று ரஃபாவிலே என்னவெல்லாம் நடந்தது என்பதை இன்றைக்கு இஸ்ரேலிய பத்திரிகையான ஹாரேட்ஸினுடைய எழுத்தாளரும் கட்டுரையாளருமான ஆய்வாளர் கிடியோன் லேவி என்பவர் ஒரு முக்கியமான செய்தியாக சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஹாரெட்ஸ் பத்திரிகை இந்த செய்தியை போட்டிருக்குது, அல் ஜசீராவும் இதை எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அவர் துல்லியமாக, இஸ்ரேலுடைய ஆய்வாளர் மிக துல்லியமாக ரஃபாவினுடைய நிகழ்வை வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை பற்றி சொல்கிறார். காசா யுத்தத்தில் ஒட்டுமொத்த வெற்றி என்பது அடைய முடியாத அபத்தமான செய்தி. நீங்க காசாவை பிடிப்போம், காசாவை வெல்லுவோம், மொத்தமாக வெற்றி எங்களுக்கு தான் சொல்றிய, அது பச்சை பொய், அதை நீங்கள் அடையவே முடியாது என்று திட்ட தெளிவாக சொல்லுகிற ஆய்வாளர், இஸ்ரேலிய ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரே நேரத்தில் எட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்களை பதுங்கி இருந்து அழித்தது என்பது, அதை தொடர்ந்து மொத்தமாக பதினைந்து பேர் அதே இடத்தில் கொல்லப்பட்டது என்பது காசாவில் நடந்த யுத்தத்தை பற்றி இஸ்ரேலிய மக்களுக்கு மத்தியில மேலும் பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இது விரைவிலேயே வெல்ல முடியாத முடிவில்லாத போராக மாறிக்கொண்டிருக்கிறது.
காசா போர் முடிகிற போர் அல்ல என்று சொல்லி அவர் சொல்றது மட்டுமல்லாம இதுவரைக்கும் இப்படி ஒரு யுத்தம் நடந்ததே கிடையாது. ஆனா காசாவில் இன்னைக்கு மட்டும் முப்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அதுவும் நம்ம காதுகளுக்கு வருதுங்கிறாரு. முப்பத்தி எட்டு பேர் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஒரே நேரத்தில் பதினஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அழிக்க முடியாத டேங்க் அழிக்கப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேலிய மக்களுக்கு மத்தியிலே ஒரே நேரத்தில் இப்படியான தாக்குதல்கள் நடைபெற்றது என்பது ஒரு கனமான பாரதூரமான விவகாரமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நாளுக்கு நாள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வீரர்களுடைய இழப்புகளை பற்றிய செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம். அங்கே ஒவ்வொரு நாளும் இஸ்ரேல் ராணுவம் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அந்த செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. ஊடகங்கள் மறைத்தாலும் உண்மை அதுதான் என்பதை மிக தெளிவாக ஆய்வாளர் லேவி தெளிவாக திட்டவட்டமாக சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ச்சியாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலில் அதிகமான மக்கள் இந்த யுத்தம் எதற்காக நடத்தப்படுகிறது என்கிற கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த யுத்தம் ஏன் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த யுத்தம் என்பது முடிவில்லாத போராக மாறலாம். இஸ்ரேலிய ராணுவத்தை போன்ற ஒரு வலிமையான ஒரு ராணுவத்தோடு மோதிக்கொண்டிருக்கிறோம் என்கிற நிலை தற்போது உருவாகி இருக்கிறது. இஸ்ரேல் ராணுவம் வலிமையான ராணுவம், அதை யாருமே மறுக்கல. ஆனா இப்ப டயபோசஸ் ஆயிட்டாங்க, அது வேற. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஏதோ கஸ்ஸாம் பிரிகேடுனா ஒண்ணுக்கு உதவாதவங்க, சும்மா அப்படி இப்படி அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா இஸ்ரேல் ராணுவத்தை போன்ற ஒரு வலிமையான ராணுவத்தோடு தான் மோதி கொண்டிருக்கிறோம் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஹமாஸ் படைகள் எப்போதும் இஸ்ரேலிய படைகளை கொல்லலாம், இஸ்ரேலிய படைகளை அழிக்கலாம் என்பதையும் மனதிலே கொள்ளுங்கள். நமது படைகள் போய் வந்து பதிலடி கொடுக்கும், ஆனா இது முடிவில்லாம போய்கிட்டே இருக்கும். இஸ்ரேலிய இஸ்ரேலிய படைகளை கொள்வதை அவர்கள் நிறுத்தவே மாட்டார்கள். அந்த அளவுக்கு யுத்தம் உக்கிரமாகி கொண்டிருக்கிறது. அவர் இணைச்சி என்ன சொல்றாருன்னா, பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசும்போது மொத்த வெற்றி மொத்த வெற்றிங்கிறாரு. மொத்த வெற்றிங்கிறது சாத்தியமே கிடையாது. அது இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதற்காக நம்ம பெரிய விலை கொடுக்க வேண்டி வரும் என்கிற செய்தியையும் இன்றைக்கு அவர் சொல்லி இருக்கிறார். இது இஸ்ரேலுடைய ஆய்வாளர்களே, இஸ்ரேலிய பத்திரிகைகளே அங்கு நடக்கக்கூடியது அவங்க தோத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க என்பதற்கான செய்திகளாக சொல்லக்கூடியது. அந்த அளவுக்கு அந்த அடி விழுந்த காட்சியை நீங்க பாக்குறீங்க. அப்படியான நேரத்தில் தான் ரஃபா தாக்குதலில் கொல்லப்பட்ட மேலும் பல வீரர்களை, இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவர்களை இஸ்ரேல் அடையாளம் கண்டிருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த செத்து போனவங்க பட்டியலில் இருபத்தி ஒரு வயது, இருபது வயது, பத்தொன்பது வயது, இப்படி வயதுடையவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறார்கள். இவங்க எல்லாம் யாருன்னு கேட்டா, இந்த சாதாரண போர்சஸாக இருந்து ரிசர்வ் படையில இருந்து சம்பளத்துக்காக வந்தவங்க வந்து அடி வாங்கி செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது ஹமாஸ் படைப்பிரிவு நடத்துகிற தாக்குதல்கள் பயங்கரமான ஐஇடி வகை தாக்குதல்களாக இருக்கிறது என்கிற செய்திகளையும் அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாம தால சுல்தான் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவத்தினுடைய நானூத்தி ஓராவது கவசப்படையினுடைய நேமர் கவச போர் வாகனத்தையும் இன்றைக்கு குறிவைத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படி சுத்தி வளர்ச்சி என்ன பண்றாங்கன்னா எல்லா பகுதிகளிலும் பாரிய தாக்குதல்களை கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் சரியாக பன்னிரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு கஸ்ஸாம் பிரிகேட் கிஸ்ஸூஃபிம் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ தளத்தை ஏவுகணைகள் மூலமாக சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். பத்து ஐம்பது ஆகும் போது ரஃபா நகருக்கு மேற்கே இருக்கக்கூடிய தால சுல்தான் பகுதியில் Yassin one zero five shell மூலமாக அவர்களுடைய டி நைன் புல்டோசர்களை அழித்திருக்கிறார்கள். அதே போன்று ரெண்டு இருபத்தி ஐந்து ஆகும் போது, இன்றைக்கு மதியம் ரெண்டு இருபத்தி ஐந்து ஆகும் போது ரஜூம் ஏவுகணைகள் மூலமாக நெட்சாரிம் பகுதிகளில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தலைமையகத்தின் மீது பாரிய தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையணிகளோடு சேர்ந்து கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் இணைந்து சூபா ராணுவ தளத்தை ஏவுகணை மூலமாக தாக்கி அழித்திருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய ராணுவ தளம் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஏழு இருபத்தி எட்டு ஆகும்போது தென்மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய நபுல்சி என்கிற ஒரு ஜங்ஷன், அந்த நபுல்சி ஜங்ஷன்ல கன்னி வெடி மூலமாக ஒரு கவசப்படையை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் இருக்கிறார்கள். இப்படி பாரதூரமான தாக்குதல்களை இன்றைக்கு பாரிய அளவில் கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது.